நாரத மகாமுனிவர்.
ஓஹோ.
மகிஷாசுரன் இருக்கின்றானா?
ஆ, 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 சாமி.
அந்த மகிஷாசுரன் இருந்ததே உண்டானால்.
ஆமா.
ஏய், நாரது வந்துக்குதுன்னு சொல்றான்.
அப்படியா? அசல வேந்தரே, அதிபதி.
அதிபதி இல்லடா, டேய். அதிபதி.
அதிபதி.
அசுராதிபதியே.
அசுராதிபதி. மாறின்னு வந்து விட்டார் சுவாமி.
ஓய்.
மாறி போயிருக்கு.
ஒரு பால பாடுறா, என்னன்னு தெரியல. ரவுண்டா அடிக்கிறாள் ஐயா.
மயில்
ரவுண்டா அடிக்கிறாள் ஐயா.
மயில் பறவை.
ஓய். யார் நீ?
வை.
யாரு?
நானு சூதகாந்தி. சூதகாந்தி.
கூத்தடிக்கிற?
ஆமா. சூதகாந்தி.
யார் இப்ப?
ஓய்.
என்ன வந்த?
சாமி, நான் கேட்டு வாசல் நின்னு இருந்தேன். யாரோ ஒரு ஆள் வந்தாரு. யாருடாப்பா நீ, என்னடா அப்படின்னு. ரொம்ப நாறுது, ரொம்ப நாறுது, ரொம்ப நாறுது.
நார்ன மண்ணை எடுத்து போடுறா, கொட்டுறா. நாடுற இடத்துல. ஆடுறா, கொட்டுறா, மண் எடுத்து நாரட்டும்.
கொட்டுறது சாமி, மண் எடுத்து கொட்டலன்னாலும் தண்ணி அடிச்சிடுறேன். நாத்தம் கிளம்பிட்டும்.
மண் எடுத்து கொட்டுறா.
கொடுத்தான் உண்றாரு.
கொடுத்தான் உண்றாரு.
ஏ, ஆசிடுன்னு போட்டுக்குதாரு அதுல பேரு.
அதுக்கோசரம் தான் அது அடிக்கிறது.
ஏய், சிஷ்யா, சிஷ்யா. டேய், டேய். ஆட்டாதடா, ரொம்ப போயிடும். ஏய், சிஷ்யா, என்ன காரியம் செய்கிறாய்?
நான் 16 நாள் காரியம் செய்கிறேன்.
ஏய், அந்த காரியம் இல்லை, நீ செய்யக்கூடிய செயல் என்ன?
நான் மண்ணை நான் போய் சொன்னேன். நாறுது சாமி என்ன? நாறுதுதான் நல்லா இருக்காது, திருவிழா எல்லாம் இங்க செய்யறாங்க. நாளைக்கு திருவிழா உண்டு. இங்க இந்த நாத்தத்துல யாரும் வரமாட்டாங்க. மண்ணை கொட்டுறான்னாங்க. மண்ணெல்லாம் கிடைக்கல சாமி, தண்ணி ஊத்தி கிளம்பி வர்றோம்.
ஏய் சிஷ்யா, நாரது இல்லடா. நாராயண நாராயண முனி வந்து இருக்கிறது என்று சொல்.
அப்படி சொல்லக்கூடாதா?
ஆ?
பாத்தியா? எசமா?
என்ன வார்த்தை?
முனி வந்து நிற்கிறோம்.
ஓய்.
முனி, முனி.
எப்பேற்பட்ட முனியெல்லாம் பார்த்தவங்க.
ஆமா.
முனி வந்திருந்தாங்க பாரு. அடிச்சு அப்படியே விரட்டுற விரட்டுல இந்த கிட்ட கூட வரக்கூடாது. அப்படி. முனியா?
லடாய்.
ஏய் சிஷ்யா. ஏய், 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 ஏய். ஏய், சிஷ்யா. ஏய், ஏய். ஏய், ஓ, சிஷ்யா.
ஏய், சிஷ்யா, என்ன செய்கிறாய்?
போய் நீ சொன்ன மாதிரி முனி வந்துக்குதானே?
ஆ?
எப்ப முனி வந்து ஆகாது.
ஆ.
புள்ள குட்டி எல்லாம் இருக்குது.
ஆ.
யார் என்ன புடிச்சுன்னு உழுக்கிடும். முனி புடிச்சுன்னு சொல்லிடுவாங்க. நம்ம நாட்டை விட்டு எல்லையை விட்டு எல்லை தாண்டி அடியான்ட்டாரு.
டேய் சிஷ்யா, அது கிடையாது. நாராயண நாராயண. டேய், சம்சாரி வந்திருக்கிறான் என்று சொல்.
சம்சாரியா? முதலாளியா?
தப்பி தவறி வேற ஏதாவது சொல்லிட்டா மகனே.
டேய் சிஷ்யா.
ஏய்.
பொட்டிக்காரனுக்கு ஒரு கிஸ் கொடு.
புளுத்தி கொண்டார்.
என்ன மறுபடியும் என்ன காரணம்?
வாய்.
என்ன?
அவரு நீ யாருப்பா, உன் பேரு விழா வேறையா சொல்லணும்.
ஆ.
சம்சாரி வந்துக்கிறேன் போய் சொல்றாங்க.
அப்ப நாங்கெல்லாம் பச்சை அயோக்கியலா? நாங்க அயோக்கியலா? நாங்க அயோக்கியலா?
அந்த தேவடி அவன் அப்படிதான் சொன்னாயா?
என்ன? போட, முருகா.
நாராயண நாராயண.
முருகா போடு.
சண்டார் ஒய்யம்மா.
ஏய், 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 ஏன்டா?
ஓய். அடி நீ.
டேய் சிஷ்யா, அப்படி அடிக்கிறானா?
ஏய்!
பாத்தியா அந்த டோசர் வாய்.
எவராதி?
நேனேர சந்திரமுகி.
ஏய், லக்க, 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 லக்க. சாமி.
டேய், டேய் சிஷ்யா.
அவன் சாதாரணமான ஆள் இல்ல.
ஆ, ஆ.
அவன் எருமைக்கு பிறந்தவனும்.
ஓ, எரும தலை.
ஆ.
மனித உடல்.
பிறந்தது எருமைக்கு தானே அவன்.
ஓ, சிஷ்யா.
அவங்க அம்மாலே எருமை, எருமை சூத்தல்.
ஏய்!
கம்முனு எருமை சூத்துல வந்தவனே.
டா, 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 டா.
சிஷ்யா.
ஏய்!
இன்னைக்கு இவனுக்கு வைத்து விட வேண்டும்.
வேணா வை சாமி.
ஆ?
వెలకపోయేది ఒక దినుసు.
என்ன?
అది నీరంట సిరుమింద నా మనసు.
அது என்ன?
రమ్మంటే రాదే ఓ సిలక, తన పేరే కొత్తిమీర తడి. ఏయ్, వస్తాడా?
ஓ, சிஷ்யா.
இந்த மாதிரி பாட்டு பாடுவேன் நான் அடியே.
சிஷ்யா.
அவன் நாரதன்.
போ, போடா வெளியே.
போடா வெளியே.
டேய், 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 சிஷ்யா. என்ன காரியம் செய்கிறாய்?
முத நாள் சொன்னா தொழிலாளி செய்யறேன். போடா வெளியே.
டேய்.
ஏய், சித்தோட்டிக்கு பிறந்தவன்.
டேய், சிஷ்யா. திரிலோக சஞ்சாரி நாரத மகாமுனிவர் வந்திருக்கிறார் என்று சொல். நாராயண, நாராயண.
கோண வாயினா, கோண வாயினான்றோம்.
யாரா?
கோண வாயினா, நாறு வாயினான்றோம்.
ஆமாவா?
ஆமா, ஆமா.
நானே பாத்துக்கிறேன்.
சஞ்சாரி அவன்.
நீ உக்காரு. ஏன்னா, நீ ஆகும் போகாதவங்களை கூட்டின்னு வந்துக்க மாட்டேன்.
போய் நீ போய்.
நல்லா இருக்கிறவங்கள தான் நீ கூட்டின்னு வந்துக்குவ. நான் பாக்குறேன்.
போய் பார்த்து வாடா.
இங்கே இருக்கணும். யா, என்ன? போய் பார்த்துட்டு வாடா.
அவனு, அது நீ பத்திரமா வாடா.
ஓ, சிம்மாசனம் உட்காந்து நீ. ஆ?
இப்ப నాకు ఎందుకు சாமி నీకు?
யார் வந்துக்கிறதா? யாரு?
அவன் நாரதனா.
நான் பாத்துக்கிறேன்.
திருலோகமா?
நான் பாத்துக்கிறேன்.
கீழ்லோகமா?
ஓய்.
மேல்லோகமா? நடுலோகம் போயிருந்தான். கீழ்கொப்பம், மேல் கொப்பம்ன்றான்.
அசுரர் குல அதிபதியே வாழ்க! அசுரர் குல அதிபதியே வாழ்க! அசுரர் குல அதிபதியே வாழ்க! நாராயண, நாராயண.
சாப்பிடு குருநாதா.
சொல்லு.
அசுரர் குல அதிபதியே வாழ்க!
சாப்பிடு குருநாதா. பட்டினியா போகாத, சாப்பிட்டு போ குருநாதா.
அசுரர் குல அதிபதியே வாழ்க!
வாழ்க!
நாராயண. சொல்லி கொடுத்தது இவனே என்ன?
ஏய், வாடா. என்ன சொல்லி கொடுத்த? என்ன சொல்லி
நாராயண, நாராயண. பேரே சொல்லமானா. அவன் திருப்பியும் தூண்டி தூண்டி சொல்றான், நம்மளுக்கு எல்லாம் ஆப்பு வைக்கிறான்னு.
யாரு?
ஏய், ஏய், இல்ல, இல்ல, அசுர குல அதிபதியே.
ஆ?
அது கிடையாது.
ஆ.
அது கிடையாது. பொறுப்பாரும் பதறாதே.
உனக்கே புத்தி சொல்றேன், லவுடிக்கு பாரு.
பொறுப்போரும் பதறாதே.
பொறுப்போரும்.
பதறாதே.
யாருக்கு புத்தி சொல்றது? யார் சொல்றது புத்தி? யார் சொல்றது புத்தி?
அவன் சொன்ன உங்களை தேவையா பையா?
ஏய், நான் கொடுக்க மாட்டேன், கடித்து விடுவான்.
ஆமா சாமி, நீ பத்திரமா வை. அந்த பீரோ.
ஆ? ஆ? ஏய்!
கடிக்கணும்.
மகனே, வாய் திறந்து பேசிட்ட வாயில இருக்கிற பல்லெல்லாம் கொட்டிக்கும். அட்ராத்திரி போசடிக்கே. அரிதேச மகனே. பக்கேரி தாய். ஐயோ தாய்.
ஏய், சிஷ்யா.
வாய் திறந்து பேசுறே ஒழிச்சு கட்டிடுவோம்.
இவர்தான் அவரோ?
ஆமா குருநாதா.
நான் பேச சொன்னா? பேச சொன்னா?
உனக்கு கூட அதான் பேசக்கூடாதுன்னா, அவன் கூட பேசக்கூடாது.
யார் வாயை திறந்து பேசக்கூடாது உங்க அம்மா. அட்ராத்திரி போ. என்னடா, என்ன? பேசக்கூடாதுடா. அப்படி வாய் மேல அமைதியாக்கணும்.
சிஷ்யா, எப்படி எனது?
உசாரிக்கல, தம் கட்டுவானா?
பேச சொன்னா? நான் பேச சொன்னா?
தமிழ் பேச வேண்டாம். நான் இங்கிலீஷ் பேச.
ஆ? யாரா நீ?
ஐயா, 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 சூரணி.
பாரு, உன்னை பையா, பையா.
அசுரன் குல வேந்தே.
அவனை சொல்ல சொன்னா? ஏய், அசுரர் குல வேந்தர் சொல்ல சொன்னா உன்னை? நான் சொல்ல சொன்னா? சொல்ல சொன்னா? யாரை சொல்ல சொன்னா? யாரை சொல்ல சொன்னா?
ஐயோ, சிஷ்யா.
யாரை சொல்ல சொன்னா?
ஐயோ, சிஷ்யா.
யாரை சொல்ல சொன்னா?
காப்பாத்து, காப்பாத்து.
யாரை சொல்ல சொன்னா?
வாடா. ஏய். சிஷ்யா.
ராஜா.
விளாக்கலையும் கிடைக்கல, வாங்கியும் கிடைக்கல. இவனை நிதானமா அந்த ரயில் ரோடு மேல போய் மேம்பாலத்தை அடிச்சு.
ஐயா, நல்ல செய்தி கொண்டு வந்தேன். நல்ல செய்தி கொண்டு வந்தேன். நல்ல செய்தி கொண்டு வந்தேன். நல்ல செய்தி கொண்டு வந்தேன்.
உன்னை நான் ஏதாவது பேச சொன்னா? என் பக்கத்துல இருக்கிற மந்திரியவே நான் பேச சொன்னா?
நான் அப்பயே மூடிட்டு சூத்த.
வந்து பண்ணிட்டு இல்லையா? உன்னை நான் ஐயா, எந்த ஊரு, என்ன பேர் நான் கேட்டனா? உன்னை நான் பேச சொன்னா? ஏதான மூக்குல மூச சொன்னா? யாரை வாய்த்த சொன்ன? யாரை வாய்த்த சொன்ன? ஏய்! ஏய்! ஏய்!
ஏய், நக்க பக்கல குக்கா.
ஏய்! சும்மா இல்ல. அப்படி இருக்கணும். ஆ?
ஆமா சுவாமி.
அடங்க. யா. ஆறு. எனக்கு புத்தி சொல்லுங்க.
ஏய், இல்ல.
எனக்கு புத்தி
சரியில்ல.
சொல்லு, பாடல இப்ப.
நான் எது செய்யும் மாமானே? நான் எது செய்யும் மாமானே?
தெரியாதே பாடுற? தெரியாதே பாடுற?
உனக்கு எடுத்து கொடுக்கலாம்னு.
விட்டுட்டு வந்துட்டாங்க. பக்கத்துல இறங்கும் போது விட்டுட்டோம். பாத்தியா? எங்க மாமன். எங்க மாமா மகன் சித்தாப்பா எனக்கு. ஆ? சித்தாப்பா எடுத்து கொடுக்கறதுக்கு வந்துக்கிறது பாட்டு.
உங்களுக்கு என்ன லங்கால காம?
ஆ?
நாராயண, நாராயண. ஐயோ, அசுர குல அதிபதி.
ஏய்.
யாரடா,
Hello, hello, hello.
யார்? எந்த ஊர்? என்ன பேர்? என்ன? யார் எப்பேற்பட்டவன்?
ஓ.
என் முன்னே கூறு.
ஐயா, இந்த திரிலோகத்தை ஒரு நொடிக்குள் சுற்றி வரக்கூடிய நாரத மகாமுனிவர்.
யாரா நீ? எவ்வளவு நேரம் சுத்தி வரானா?
ஒரே நொடிக்குள்ள, ஒரு வினாடிக்குள்ள அவன். யாரும் பலே.
நீ அங்க நில்லு.
யசமானாட்டங்க.
ஏய், அங்கே நில்லு. ஏய், என்ன சொல்றது பின்னே?
ஐயா, திரிலோகத்தை ஒரு நொடிக்குள் சுற்றி வரக்கூடிய நாரத மகாமுனிவர்.
என்ன சொன்னி? ஒரு நொடிக்குள்ள.
அது ஒத்த கால் ஷூ போட்டு
செருப்பு போடுறது கூட பாவம், கான்கிரீட் வேலை இருந்துச்சு. சரி, ஒரு நொடிக்கு.
ஆ, ஆமா.
ஆ? ஒரு நொடிக்கு.
ஆமா சாமி.
இந்த மூன்று உலகத்தையும் சுற்றி கொண்டு வருகிறான்.
ஆ. ஆமா.
ஆ?
ஆ.
என்ன உன் பேரு?
நாரதவர்.
யார் மகன்?
பிரம்மதேவன்.
அதே நேத்து பார்த்தோம் இல்லையா, கொப்பத்து பஸ் ஸ்டாண்ட்ல அவன் தானே?
அவன் தான், அவன் தான், அவன். ஓ, இப்போ உன்னை பார்த்து இருந்து கிளம்பிட்டானே, அவன் தான்.
அந்த தலைமையில கூட புண்டு வச்சிருந்தானே.
கொண்டு இல்லைங்க.
ஆ?
அது என்னவோ சின்ன தலைப்பாக்க வச்சு.
அந்த கொப்பத்து பஸ் ஸ்டாண்ட்ல இறங்குனானே, அவன் மகனா?
ஆ, இல்ல இல்ல.
ஆ?
நான் விளக்கல நாத்துல இறங்கணும்.
ஓஹோ.
வாணி கொடுக்கு.
பர ப ப பர ப என்ன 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 பேரா?
வீணி கொடுக்கு வாடம்.
ஆ?
வீணி கொடுக்கு வாடம்.
ஆஹா. பிரம்மதேவ மகனா?
ஆ.
உன்னுடைய பெயர்?
நாரதன், நாரதன்.
நாரதன். என்ன பேரு?
நாரதன்.
நாரதன். சரி, சரி.
மந்தாளுமா.
உன் பேர் நாரதனா?
ஆ,
இந்த மூன்று உலகத்தை ஒரே ஒரு நொடிக்குள்ள.
ஆமா. நொடிக்குள்ளே சுற்றி வந்து விடுவேன்.
ஏய், பாத்தியா? ஒரே நொடிக்குள்ள மூன்று உலகத்தையும்.
ஆ.